ஒரு முக்கியமான அப்டேட், இது எல்லாம் இந்தியா முழுக்க கொண்டு சேர்க்கக்கூடிய அப்டேட், முக்கியமான அப்டேட். இது நம்ம கம்பெனியோட ப்ரௌட் மூமெண்ட். நேற்று ஃப்ரைடே நம்ம company Finzo Technologies private limited approval ஆகி, இப்போ வரைக்கும் நம்ம கம்பெனி பார்த்தா ஒரு பார்ட்னர்ஷிப் டீட்ல நம்ம டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பிரைவேட் லிமிடெட் அப்ரூவல் ஆகி நேற்றே வந்துட்டு ஆன் ப்ராசஸிங் போக ஆரம்பிச்சிடுச்சு. அதிகபட்சம் இன்னொரு 10 to 15 டேஸில் கம்பெனி பிரைவேட் லிமிடெடாக மாறுது. ஏன் சார் 15 டேஸில் பிரைவேட் லிமிடெடாக மாறுது, ஸ்கேலபிள் கம்பெனியாக மாற்றுறோம். என்ன சார் பிரைவேட் லிமிடெட் இப்போ இருக்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப் டீடான நூர் முகமது சார்தும் என்னோட ஒரு பார்ட்னர்ஷிப் டீடு அது. ஓகே, நம்ம லோக்கல்ல அந்த ரிஜிஸ்டர் பண்ண ஒரு இது. பட் இது பார்த்தா இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் கிட்டும் பிரைவேட் லிமிடெட் அப்படின்றது. அது பண்ணும்போது இன்னும் நிறைய கார்பரேட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த பிரைவேட் லிமிடெடோட லைசன்ஸு வித்து கேரளா ஆஃபீஸ் ரெண்டும் சேர்த்து நம்ம ஜனவரி 1 லான்ச் பண்ண போகிறோம். ஏன் சார் ஜனவரி 1 நம்ம கேரளா ஆஃபீஸ் வரப்போது. நம்ம கம்பெனியோட கார்பரேட் ஆஃபீஸ் அது லைசன்ஸ்குள்ளேயே இருக்கும் அந்த அட்ரஸுமே. ஓகே, தமிழ்நாடு அட்ரஸும் உண்டு, கேரளா அட்ரஸும் உண்டாங்க. ஓகேங்களா? கூட பார்த்துங்க சார், அடுத்து ஒரு முக்கியமான அப்டேட்டு, நம்ம அப்ளிகேஷன் ஆல்மோஸ்ட் டன். என்ன சார், நம்ம அப்ளிகேஷனு ஆல்மோஸ்ட் டன், அதுவும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஒரு பர்ஃபெக்டான ஆப் பார்த்தீங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Fund wallet, recharge wallet, recharge, fund transfer, KYC. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவோ இதில் இருக்கவே இருக்காது. என்ன சார், இப்போ நீங்கள் பார்க்குற ஆப்பு கிடையவே கிடையாது. நான் வேணால் பிரைட்னஸ் அதிகப்படுத்துகிறேன் அண்ட் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் ஆப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது not a Figma, not a design, live product. Login பண்ணி உள்ளே போகிறேன். எனக்கு எல்லா விஷயங்களும் உள்ளே பண்ணியாச்சு நான். ஓகேங்களா? பேக் எண்டில் சோர்ஸை மட்டும் மைக்ரேஷன் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இது ஏனாக்கா இங்கே கொண்டு வந்துச்சு கோ டு ப்ரீமியம். இங்கே ஸ்பின் இருந்தது இல்லையா, ஸ்பின் இப்போ இல்லை, விட தூக்கி மேலே வச்சாச்சு. மேலே போய்
ஓகே ஆயிடுச்சு சார், இப்போ ஓகே ஆயிடுச்சு.
வரப்போகுது அப்படின்னு சொல்கிறேன் நான். எல்லாம் இப்போ எனக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரீசார்ஜ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், டிடிஹெச் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா டெஸ்டிங் ஃபுல்லாக கழிஞ்சு பர்ஃபெக்ட் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. கோ டு ப்ரீமியம் கொடுத்தா இதோட பேக்கேஜிங் செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த டெமோ பார்த்தினாக்கா, இந்த லைவ் இது பார்த்தினாக்கா ஷானவாசுக்கு கிட்டும், சாரு கிட்டும், பின்ன முக்கியமான லீடர்ஸ்க்குலாம் நான் ஏபிகே கொடுக்குறேன் சார் நான். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ ரீசார்ஜ் ரிக்வஸ்ட் இனி எங்கேயுமே பிரச்சனை இல்லை. ஆன்லைனாக மேனுவலாக கிளிக் பண்ணால் போதும். இந்த பேக் வர்றது, லாக் அவுட் ஆகி ஃபண்டு ஏறிட்டு இல்லை, சப்போர்ட்டில் போடணும், 100 முகமது சாருக்கு அனுப்பணும், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். Zero error.
Zero error. நூறு சாருக்கு லீவ் கொடுக்க போகிறோம், சப்போர்ட்ல லீவ் கொடுக்க போகிறோம். மனுஷன் தூங்கவே மாட்டுறாரு, வேற ஒர்க்கு வாங்க போகிறோம். சப்போர்ட்ல எடுத்துட்டு வர வேற ஒர்க்கு வாங்க போகிறோம். சூப்பர் ஆகிட்டு பண்ணியிருக்கோம் சார். இதெல்லாம் ஏன்னாக்கா அடுத்த கட்டத்தை கொண்டு போயிட்டு இருக்கோம் கம்பெனி நம்ம.
റീചാർജ് നമ്പർ അടിക്കുമ്പോൾ അങ്ങനെ വരുന്ന.
யார் ரீசார்ஜுக்கு நம்பர் அடிச்சா இம்மிடியட்டாக ரீசார்ஜ் ஆகும். நம்பர் அடிச்சா நம்பர் வரும், எந்த நெட்ஒர்க்குன்னு வரும், பின்ன பிளான் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். கிளிக் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம் நீங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ் டெக்னிக்கல்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாருக்குமே புரியிற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுற மாதிரி விஷயங்கள் உள்ளே கொடுத்துருக்கோம். இவட ஜூம்ன்ற காலமும் உள்ளே உண்டு. இனி ஜூமுக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் இல்லை, நம்ம ஆப்லேயும் உண்டு. இங்கே நோட்டிஃபிகேஷன் கிட்டும், இங்கே புஷ் நோட்டிஃபிகேஷன் கிட்டும். ഇവിടെ இங்கே மேலே புஷ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓ 8:30க்கு ஜூம் மீட்டிங், இங்கே கிளிக் பண்ணி ஜூமில் ஏறிக்கலாம். அதுவும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. KYC மொத்தம் கம்ப்ளீட்டட். இது எப்போ சார் லான்ச் கேட்டுனா இதுவும் 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு லான்ச். நியூ இயர் அன்னைக்கு இது லான்ச்சு கம்ப்ளீட்டாக ஆல்ரெடி முடிச்சா சார். இது எதுவுமே பெண்டிங் கிடையாது. வெறும் மைக்ரேஷன் ஒர்க்குக்கு டெஸ்டிங் இருக்கு.